வவுனியாவில் தனது மனைவியின் கழுத்தை அறுத்த கணவன் தலையை கையில் எடுத்து சென்று போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புளியங்குளம் நொச்சிக்குளம் அனந்தர் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த நயினாதீவு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் ஆரம்ப பிரிவு ஆசிரியையாக கடமையாற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய ரஜூட்ட சுவர்ணலதா என்பவரே கொல்லப்பட்டுள்ளார். இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு தனது மனைவியின் தலையை எடுத்துச் சென்ற கணவன் மனைவியை கொலை செய்து நைனாமடு காட்டுக்குள் வீசியுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த சில வருடங்களாக கணவன் மனைவிக்கிடையில் குடும்ப தகராறு நிலவி வந்துள்ளது. கணவன் மேனிப்பாயை சொந்த இடமாக கொண்டுள்ளார். ஆசிரியைக்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருந்ததாக கணவன் குற்றம் சாட்டி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இருப்பினும் இந்த விவகாரம் இருவருக்குள்ளும் தீர்க்கப்பட்டு அண்மைய நாட்களில் இருவரும் சுமூகமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் மீண்டும் குறித்த விடயத்தை வேறு ஒரு இளைஞன் ஆதாரங்கள் என சிலவற்றை அனுப்பி ஆரம்பித்து வைத்துள்ளார். இதனால் மீண்டும் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஆசிரியையின் சகோதரனிடமும் கணவர் கூறியுள்ளார். பின்னர் இன்று குறித்த விவகாரத்தை போலீஸ் நிலையத்தில் பேசி தீர்த்து கொள்ளலாம் என கூறி மனைவியை அழைத்துச் சென்ற கணவன் நைனாமடு காட்டுப்பகுதியில் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பின்னர் தலையை பிளாஸ்டிக் பையில் வைத்து மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் வைத்து புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார். தனது மனைவியை கொன்று நைனாமடு காட்டில் வீசியுள்ளதாக அவர் தெரிவித்ததை அடுத்து அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்தனர். சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கோ சுகிர்தரன் என்ற குடும்பஸ்தரே கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்ன பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.